வணக்கம். நான் வந்து நாமக்கல் இந்த சக்தி ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனிங்கிற பேர்ல நாங்கள் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்றோம். இது விவசாயத்துக்கு மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. நாங்கள் வந்து இந்த தொழிலில் வந்து நாற்பது வருஷம் அனுபவம் இருக்கு. இந்த ஆர்கானிக்கா, அதாவது மக்களுக்கு வந்து எந்த விதமான நஞ்சும் இல்லாம ஒரு இயற்கை சூழ்நிலையை உருவாக்கணுங்கிறதுக்காகவே ரூட் சைம்ங்கிற ப்ராடக்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தணும். அது நல்ல சக்ஸஸ் ஆனதுக்கு பிறகு எல்லா ப்ராடக்ட்டையும் நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு பயிருக்கும் கொடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அதனுடைய ரிசல்ட்டை கண்டுபிடிச்சு அதுக்கு பிறகு மார்க்கெட்டிங் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் Centre of Excellency in Biotechnology டிவிஷன்ல இருந்து எங்களை வந்து கேபின் ஸ்பேஸ் கொடுத்து எங்கள் ப்ராடக்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக அவங்களுடைய ஆஹ், உதவியோட நாங்கள் இந்த இந்த ஸ்டாலில் இன்னைக்கு வந்து எங்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். எங்களுடைய மருந்துகள் அனைத்துமே இயற்கையான சூழ்நிலையில தயாரிக்கப்படுறது. இயற்கை மருந்துகள் மட்டுமே நாங்கள் வித்துக்கிட்டு இருக்கோம். கெமிக்கல் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்றது கிடையாது. இதனால என்னன்னா மண் வளமா இருக்கிறதுக்கும் பயிர்கள் வந்து செழிப்பா வர்றதுக்கும் பிற்காலத்துல வந்து மனிதர்களுக்கு மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ எந்த விதமான தீங்கும் ஏற்படுத்தக்கூடாத ஒரு சூழ்நிலையை எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்டா நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதுல பர்டிகுலராக வந்து பாத்தீங்கன்னா ரூட் சைம்ங்கிற ரூட் சைம்ங்கிற ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு வந்து மிக சிறந்த ஒரு ரிசல்ட் கொடுத்தது. இது வந்து இருபது வருடமா வாங்கிட்டு இருக்க விவசாயிகள் இருக்கிறாங்க. அஹ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஈல்டு நல்லா இருக்குன்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்களுக்கு விவசாயிகள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதே போல பயோ ஒன்செட்டுங்கிறது வந்து முழுக்க முழுக்க பயோடெக்னாலஜி பயன்படுத்தி ஆர்கானிக் பிளஸ் பயோ ரெண்டும் கலந்து பயிர்களுடைய நோய்களை வந்து நல்ல முறையில் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ப்ராடக்டா இருக்குது. வே- வாழை, ஆஹ், மஞ்சள், வெங்காயம், அது இல்லாம ஆஹ், கொல்லிமலையில வளரக்கூடிய மிளகுக்கு அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க ஏரியாவில் நிறைய ஃபார்மர்ஸ் எங்களுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துகி என்சைம்ங்கிறது வெஜிடேட்டிவ் குரோத், ஆர்கானிக் முறையில் வெஜிடேட்டிவ் குரோத்தை வந்து நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இது வந்து அமோகாங்கிறது வந்து பூக்கள் உற்பத்தியாகவும் காய் சைஸ் வர்றதுக்காகவும் அமோகங்கிற ப்ராடக்ட் தயாரிக்கிறோம். ஆக்ஷன் ஹண்ட்ரட்ங்கிறது வேர் வளர்ச்சியும் உண்டு பண்ணும், தூ- தூர் வளர்ச்சியும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் ஆக்ஷன் ஹண்ட்ரட். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் ப்ராடக்ட். ஃப்ளோமேக்ஸ்ங்கிறது பூக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கு தயாரிக்கப்படக்கூடிய ஃப்ளோமேக்ஸ் அப்படிங்கிறது. நியூட்ரிமெண்ட்டு எசென்சியல் நியூட்ரியன்ஸை ஆர்கானிக் முறையில் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். கிரீன் ஃபீல்டுங்கிறது ஏலக்காய் செடிக்காக ஸ்பெஷலாக தயாரிக்கக்கூடிய ஏலக்காய்க்கும் மிளகுக்குமே தயாரிக்கக்கூடிய ஒரு பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டராக அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் ப்ராடக்ட். இது வந்து ஃப்ளவரிங் ஸ்டிமுலண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளூம் தயாரிப்புகளை நாமக்கல்லில் இருந்து தமிழ்நாடு எங்கும் இன்று அனைவருக்கும் அறிமுகப்படுத்துவதில் உதவிய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக Centre of Excellence in Biotechnology துறைக்கும் நமது எனது மனமார்ந்த.